Thiru Aravindan IPS zonal officer NCB Chennai, இவரும் இவருடைய டீமும் மிகப்பெரிய அளவுல LSD ட்ரக்கை பஸ்ட் பண்ணிருக்காங்க. இது குறித்து பேசுறதுக்காக ஒரு பிரஸ் மீட்டையும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல எப்பேற்பட்ட சம்பவங்கள் இந்த விவகாரத்துல நடந்திருக்கு, எதை மாதிரியான ஆபரேஷனை NCB பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. And one more thing, Thiru Aravindan IPS அவர்களும் நம்முடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரே பேட்ஸ்மேன் ஆமா. அவங்க ஒன்னா இருந்த புகைப்படங்கள்லாம் இப்போ சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. சரி, ஃபர்ஸ்ட் நாம இந்த விவகாரத்தை குறித்து பார்த்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திரு அரவிந்தன் IPS அவர்களுடைய இந்த ஒரு பிரஸ் மீட் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் ஃபங்க்ஷன் பண்ணுது, எப்படி நாங்க அவங்கள பிடிச்சோம், எதை மாதிரியான ட்ரைனிங்கை நாங்க காவல்துறைக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத திரு அரவிந்தன் அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஏன்னு தெரியலங்க, இந்த முக்கியமான வீடியோ குறித்து பெருசா எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனலும் போடவே இல்லை. முக்கியமான செய்தி சேனல்களும் இது குறித்து பேசவே இல்லை. புதிய தலைமுறை மட்டும்தான் இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது தயவு செய்து அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மைக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நோட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா தயவு செய்து நீங்க நோட் பண்ணிருக்கீங்க இல்லையா, அந்த யூடியூப் சேனல்ஸ்ல போயிட்டு இந்த வீடியோ இருக்கான்னு போய் பாருங்க. அந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ்ல இந்த விவகாரம் குறித்து ஏதாச்சும் செய்திகள் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதும் போய் பாருங்க. சும்மா போய் பாருங்களேன், அப்பதான் உங்களுக்கு இந்த தமிழக ஊடகங்களுடைய லட்சணம் புரியும். ஃபர்ஸ்ட் நாம திரு அரவிந்தன் அவர்கள் பேசின இந்த ஒரு பிரஸ் மீட்டை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ, மத்திய போதைப்பொருள் தடுப்பு முனையம், சென்னை ஆஃபீஸில் வந்து இனிஷியேட் பண்ணி ஆல் இண்டியா லெவலில் செயல்பட்டுட்டு இருந்த ஒரு LSD கார்டல் பஸ்ட் பண்ணியிருக்கோம். மொத்த சீசர் இதில் பார்த்தீங்கன்னா 4343 பிளாட். எல்எஸ்டின்ற ட்ரக் என்னது, அது எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்துன்றதெல்லாம் அடுத்து சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் ப்ரீஃப் பண்ணிடுறேன். ஸோ இந்த கேஸில் வந்து முக்கியமான நபர், இந்தியா லெவலில் வந்து ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான நபர் வந்து சேலத்துலேருந்து வந்து செயல்பட்டுட்டு இருந்தார். பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், கொச்சி, சூரத் இது மாதிரியான ஊரில் அவரோட இந்த கார்ட்டலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தம் இந்தியா முழுக்க வந்து 15 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 18 பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்கோம். இந்த கார்ட்டல் ஆப்ரேட் பண்ணது வந்து டார்க் நெட் வழியாக ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடைப் அப்படின்ற மார்க்கெட்டில் ஒரு வெண்டார் க்ரியேட் பண்ணி அந்த வெண்டார் பேரில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நபர்கள் யார் யாருக்கெல்லாம் LSD தேவையோ அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஆர்டர் வந்து போஸ்ட் வழியாக வந்து ஷிப் பண்ணுறாங்க ஒரு ஒரு இடத்துக்கும். இந்த கார்ட்டல் வந்து நவம்பர் 2023 செயல்பட்டுருக்கு. அதை பற்றி தகவல் தெரிந்ததும் அதை பற்றி மற்ற இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி மற்ற மெயின் வெண்டார் எங்கே இருக்காங்க, மற்ற வெண்டார்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் வந்து இந்த கேஸை பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதமாக நடந்துகிட்ருக்கு.
நேற்றுக்கு தான் வந்து இந்த Operation முழுமையாக முடிவடைந்து 4343 பிளாட்டை சீஸ் பண்ணியிருக்கோம். இந்த எல்எஸ்டி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா ஜெர்மனிலேருந்து வருது. எல்எஸ்டின்ற ட்ரக்கு இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த எல்எஸ்டின்ற ட்ரக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இந்த எல்எஸ்டின்ற ட்ரக் வந்து ஹாலிசினோஜன் வகையில் வரக்கூடிய ஒரு ட்ரக் இது. இப்போ மற்ற பொருட்கள், மற்ற நர்காட்டிக்ஸ் ட்ரக், இப்போ கஞ்சாக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து 20 கிலோ தான் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டி. ஆனால் இந்த எல்எஸ்டின்ற ட்ரக்குக்கு வந்து 0.1 gram itself is commercial quantity. போதை ஏறுவதற்கு வந்து மைக்ரோகிராமில் ட்ரக்ஸ் இருந்தால் கூட போகிறோம், அதை வந்து யூஸ் பண்ணி ட்ரக் அப்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு பொட்டன்ட்டான ட்ரக் இது. It is a mind altering drug. இது இன்னொரு முக்கியமான விஷயம், it is odourless, colourless and tasteless. அதனால் வந்து கண்டுபிடிக்கிறது ஒரு சவாலான விஷயம். இது ஒரு ஸ்டாம்ப் சைஸில் தான் இருக்கும், ஒரு பேப்பரோட திக்னஸில் தான் இருக்கும் இந்த ட்ரக்கு. அதோட ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் சர்க்குலேட் பண்ணுறேன். இந்த ட்ரக்கோட யூசேஜ் வந்து தற்போது இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக கல்லூரி செல்லக்கூடிய 18 வயதிலிருந்து 24 வயது இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில் அதிக அளவு புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதனால் இந்த ட்ரக்குன்னா என்னது, இதோட எஃபெக்ட்ஸ் என்னது, கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வரைக்கும் போதை இருக்கக்கூடிய ட்ரக் இது. இது வந்து கண்டிப்பாக வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதை நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன். It is a mind altering drug, hallucinogen. அது வந்து பிரெயினில் வந்து மோசமான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரக். ஓவர் டோஸ் ஆச்சுன்னா 12 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து போதை இருக்கும். ஸ்டாம்ப் வடிவில் தான் இருக்கும். ஆர்டர்லெஸ், கலர்லெஸ் அண்ட் டேஸ்ட்லெஸ் அப்படின்றதுனால கண்டுபிடிப்பது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. இதை பயன்படுத்தினால் வந்து என்ன பாதிப்பு ஏற்படும்? ஹார்ட் பீட், ப்ரிலிமினரி ப்ராப்ளம் வந்து ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் பண்ணுறது, பிபி இன்க்ரீஸ் பண்ணுறது, இது மாதிரியானது ரெகுலராக மற்ற ட்ரக்ஸ் யூஸ் பண்ணால் வரக்கூடிய பிரச்சனைகள், நாசியா, ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இம்பேர் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள். அது இல்லாமல் கொஞ்சம் மோசமான விளைவுகள், ட்ரெமர்ஸ், சீசர்ஸ், சைக்கோசிஸ், இதெல்லாமே இந்த கிளினிக்கலி டாக்குமெண்டட். நான் வந்து இதை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்க வேணாம். எல்எஸ்டி யூசேஜ்னால என்னென்ன பாதிப்பு ஏற்படும்ன்றது clinically documented, which includes tremors and seizures in cases of regular use and also overdose. இதை வந்து தொடர்ந்து ஒரு நபர் பயன்படுத்துறதுனால அவரோட ஜட்ஜ்மெண்ட் டேக்கிங் எபிலிட்டியும் வந்து டோட்டலாக வந்து இம்பேர் ஆகும். எது சரி எது தவறு அப்படின்ற அந்த நார்மல் ஹியூமன் எடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸே வந்து அவர் வந்து சரியாகவே எடுக்க முடியாது. ஸோ இது மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப விளைவுகள், உடல் ரீதியாக ரொம்ப மோசமான விளைவுகள் இருக்கக்கூடிய ட்ரக் இது. இந்த ட்ரக் வந்து எவ்வளவு பொட்டன்ட் அப்படின்னா, அதான் 20 கிலோ கஞ்சாக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக கமர்ஷியல் குவான்டிட்டியாக வந்து ஆக்டில் வச்சுருக்க அதே ஆக்டில் வந்து இந்த ட்ரக்குக்கு வந்து 0.1 கிராம் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ட்ரக்கு, இந்த pattern of usage, not only this drug, this pattern of usage வந்து இப்போ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்லாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதிக அளவில் வந்து ஆன்லைனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஆன்லைன் பொருட்கள் ஆர்டர் பண்ணுறாங்க, ரெகுலராக உங்களுக்கு வந்து போஸ்ட்டு கொரியர் அந்த மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த ட்ரக்கை வந்து நீங்கள் வந்து ஸ்மெல் வழியாகவோ கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது வந்து 12 மணி நேரம் போதை இருக்கக்கூடிய பொருள்னாலும் இதில் வந்து சுத்தமாக ஸ்மெல்லே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ் வச்சு மட்டும்தான் இந்த விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அதில் ஒரு முக்கியமான ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் வந்து அதிக நேரம் ஆன்லைனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஆன்லைனில் பொருட்கள் ஆர்டர் செய்கிறது, ரெகுலராக கொரியர் போஸ்ட் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ரெஸ் நோட்லேயே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் என்னென்ன மாதிரியான பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பிஸ்னஸ் செய்கிறவங்க இருக்காங்க, சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவங்க இருக்காங்க, நல்ல நல்ல பொறியியல் கல்லூரியில் படித்து நல்ல மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். இந்த 15 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கடந்த ஆண்டு வந்து NCB Chennai ஜோனில் ஜம்பாடா கார்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்டார் வந்து பஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து மிகப்பெரிய வெண்டார் பஸ்ட் வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டில் NCB Chennai zone பண்ணியிருக்கோம். நாங்கள் ஸ்ட்ரீட் பெட்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா இருக்கும், அதில் வந்து ஒரு பெட்லர்ன்னு இருப்பார். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து டார்க் நெட் தேவையில்லை. யார் வந்து சராசரியாக வந்து இன்டர்நெட் வந்து நார்மலாக யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்க நபர், நம்ம கிட்ட இருக்க ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஒரு 10,000 ரூபா விலையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற நபர்கள் யார் வேணால் வந்து டார்க் நெட் ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த டார்க் நெட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் அவங்களே வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து ஆர்டர்ஸு ப்ளேஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான். உங்களுக்கு ஒரு ஷூ வேணும் அப்படின்னா நீங்கள் போய் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதே மாதிரி different types of drugs, ganja, LSD, cocaine, MDMA, அந்த மாதிரி என்ன மாதிரியான ஒரு ட்ரக் தேவையோ அந்த தேவையை இருக்கிற நபர் வந்து டார்க் நெட்டை போய் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ப்ளேஸ் பண்ணி அவருக்கு வந்து அப்ராட்லேருந்தோ இந்தியாவிலேருந்தோ அந்த ட்ரக்ஸ் வந்து சப்ளை ஆகும். கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஆமாம், மொனேரோன்ற கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. இது இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து இந்த drug is sourced from Germany. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் கூடயும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணி ஃபர்தராக இதில் இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணுறன்றதை கொண்டு போவோம். இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, it is coming through courier, foreign post office வழியாக ஒரு நார்மல் கொரியர், ஒரு வெட்டிங் இன்விடேஷனோ இல்லை அந்த மாதிரியான ஒரு புக்ஸ் நடுலையோ வந்து இதை மறைச்சி வச்சு கொரியரில் அனுப்பிச்சு அது வழியாக அந்த மெயின் பர்சனுக்கு ரீச் ஆகும். அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டி குவான்டிட்டியாக பிரித்து இந்தியாவில் பல்வேறு இடங்களுக்கு வந்து அதை உற்பத்தி செய்கிறாங்க, அனுப்பி விட்றாங்க.
கஸ்டம்ஸை பார்க்கணும் சார், கஸ்டமர்ஸ் பார்க்கணும்ல, கஸ்டமர்ஸ் பார்க்கலன்னா அப்படி.
அது எல்லா பார்சல்ஸையும் வந்து அவ்வளோ மைன்யூட்டாக வந்து அப்சர்வ் பண்ணி அவங்களால கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பாசிபிலிட்டி கிடையாது. லோக்கல் போலீஸ் லெவல்லையும் வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் நிறையா வந்து அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. LSD, MDMA, கொக்கைன்லாம் கூட பண்ணியிருக்காங்க. பட்டு ஜென்ரலி வந்து காலேஜஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ், குறிப்பாக ஹாஸ்டல்ஸ் இருக்கக்கூடிய காலேஜஸ் வந்து இருக்கக்கூடிய ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ரெகுலராக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். என்ன மாதிரியான பேட்டர்ன் யூஸ் பண்ணி இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது ட்ரக்ஸ் வாங்குறாங்க அப்படின்றத வச்சு அந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணி அந்த ரெட் ஃபிளாக் இண்டிகேட்டர்ஸ் வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணுறது சம்மந்தமாக நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இது இந்த ட்ரக்ஸோட வேல்யூ ஒரு கோடி அளவு இருக்கும். ஸ்ட்ரீட் வேல்யூ வந்து 1 கோடி கிட்ட இருக்கும். இந்த Operation வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் நாங்கள் வந்து இமீடியட்டாக ப்ரெஸ்ஸுக்கு வராத காரணமும் அதுதான். ஒரு எந்த லூப் ஹோலும் இருக்கக்கூடாது, முக்கியமான நபர் யாரும் வந்து விடுபட்டுறக்கூடாது, எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக முழுமையாக முடித்து இந்தியா அளவில் வந்து இது சம்மந்தப்பட்ட எல்லாருமே நாங்கள் கைது பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அரெஸ்ட் வந்து கரெக்டாக எங்கன்றது சொல்ல முடியாது. ஏன்னா சைமல்டேனியஸாக வந்து பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், சூரத்தில் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிங் பின் வந்து சேலத்தில் இருக்கான்றது கேள்விப்பட்டு கடைசி அரெஸ்ட் நடந்தது வந்து சேலத்தில். ஆமாம்.
ஃபர்ஸ்ட் NCBக்கு நாம நம்மளோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணி 1.5 மாசமா இந்த ப்ராஜெக்டை நடத்தி அதுல சம்பந்தப்பட்ட எல்லாருமே கைது செஞ்சிருக்காங்க. இதுக்கு கிங் பின்னா இருக்கக்கூடிய ஒரு நபரை இப்ப சமீபத்துல சேலத்திலையும் கைது செஞ்சிருக்காங்க. உண்மையாலே இவங்களுடைய உழைப்பு இருக்கு பாத்தீங்களா, இவங்க இந்த விஷயத்துக்கு போட்ட உழைப்பு இருக்கு பாருங்க, அது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருசு. நாம வாழ்த்து சொல்லியே ஆகணும். இவங்களுக்கு எவ்வளவு வாழ்த்து சொன்னாலும் அது ஈடே ஆகாது. ஏன்னா இங்க இருக்கிற இளைஞர்களுடைய வாழ்க்கைய இவங்கள மாதிரி அதிகாரிகள் காப்பாத்திருக்காங்க. இவங்க இது மாதிரியான விஷயங்களை சரியான நேரத்துல பண்ணலன்னா கண்டிப்பா இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இளைஞர்களுடைய எதிர்காலமே அழிஞ்சு போயிருக்கும். இவரை மாதிரி இருக்கக்கூடிய பல அதிகாரிகளால தான் நம்ம நாட்டினுடைய இளைஞர்களுடைய எதிர்காலமே பாதுகாக்கப்படுது. உண்மையிலே நாம இவருக்கு வாழ்த்து சொல்லியே ஆகணும். எவ்வளவு பாராட்டினாலும் அதுக்கு ஈடே ஆகாது. சரி, நாம இதுல இவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தலாம். ஆல் ஓவர் இந்தியால இந்த LSD ட்ரக்கை பஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருந்த முக்கியமான 15 நபர்களையும் அவங்க கைது செஞ்சிருக்காங்க. அந்த 15 நபர்களுமே சாதாரணமானவர்கள்லாம் கிடையாது, நல்லா படிச்சவங்க, நல்ல வேலைக்கு போறாங்க. இவ்வளோ நல்ல நிலைமையில இருந்துகிட்டும் எதுக்கு இத மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. அதுலயும் பாருங்க, இந்த விவகாரத்துல கிங் பின்னா இருக்கக்கூடிய நபர் சேலத்துல இருந்து ஃபங்க்ஷன் பண்ணிருக்காராம். சேலத்துல இருந்து தான் இவ்வளவு விஷயத்தையும் இவர் பண்ணிருக்காராம். இவனுங்க எல்லாருமே பிடிக்கிறதுக்கு பயங்கரமா Sketch போட்டு 1.5 மாசமா Operation பண்ணி நேற்று தான் இந்த ஆபரேஷனை முடிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா LSD drug குறித்து இவர் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், அது எப்படி கன்சியூம் பண்ணுவாங்க, அது எப்படி அவங்க வாங்குறாங்க, எப்படி அது இங்க வருது அப்படிங்கலாம் சொல்லும்போது உண்மையிலேயே அது நமக்கு பயமா தான் இருக்கு. எதிர்காலங்கள்ல இப்ப இதை பிடிச்சிட்டாங்க, எதிர்காலங்கள்ல வேற ஏதாச்சும் வருமானா கண்டிப்பா வரும். எதிர்காலங்கள்ல இன்னும் அட்வான்ஸ்டாவே வரும். அப்பவும் அரவிந்தன் மாதிரி இருக்கக்கூடிய NCB officers அதையும் பிடிப்பாங்க, அதையும் பஸ் பண்ணுவாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களையும் கைது செய்வாங்க. இது மாதிரியான விஷயங்கள் எப்போ நிக்கும்னா, இதை மாதிரி கேடுகெட்ட காரியங்கள் பண்றாங்க பாத்தீங்களா, இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்குற மாதிரியான காரியங்கள் பண்றாங்க பாருங்க. இது மாதிரி பண்றவனுங்களுக்கு கடுமையான தண்டனை எப்ப கிடைக்குதோ அப்பதான் இது மாதிரியான ஆட்கள் அமைதியாவாங்க. அவனுங்களுக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை மாதிரி ரொம்ப கொடூரமான தண்டனை எப்போ கிடைக்குதோ, அதுக்கேற்ற மாதிரி சட்டம் எப்போ வருதோ அப்போதான் இத மாதிரி கேடுகெட்ட காரியங்கள் செய்யறானுங்க பாருங்க, அவனுங்களா அடங்குவானுங்க. கடைசியாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுல இன்னைக்கு நாம 59வது கேள்விதான் கேட்க போறோம். இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க.
தேர்தல் வாக்குறுதி எண் 366இல் எரிவாயுவில் இயங்கும் புகையில்லா பேருந்துகள் தமிழகத்தில் உள்ள அனைத்து நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் படிப்படியாக இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றீர்களே, எப்போது எப்போது இயக்க நடவடிக்கை எடுப்பீர்கள்? பதிலுக்காக காத்திருப்போம், கேள்விகள் தொடரும் அப்படி மாதிரி போட்டுட்டு அந்த 366வது வாக்குறுதியும் போட்டிருக்காங்க. டெல்லியில் இயக்கப்படுவது போல CNG எரிவாயுவில் இயங்கும் புகையில்லா பேருந்துகள் தமிழகத்தில் உள்ள அனைத்து நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் படிப்படியாக இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இது 366வது வாக்குறுதி. 2021 தேர்தல் காலகட்டத்தில் திமுக கொடுத்திருந்தாங்க. நல்லா யோசிச்சுட்டு தான் வாக்குறுதிகள்லாம் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இது மாதிரியான வாக்குறுதிகளை அவங்க கொடுக்கறதே கிடையாது. ஏன் அது மாதிரி பண்றாங்கன்னு தான் தெரியல. இது மாதிரியான விஷயங்களுக்கு எவ்வளவு செலவாகுன்றது எனக்கு தெரியல, உண்மையிலே தெரியல. மற்ற தேவையில்லாத காரியங்கள்லாம் இவங்க செய்யறாங்க இல்லையா, அந்த தொகையை காட்டிலும் கண்டிப்பா இந்த தொகையானது கம்மியா தான் இருந்திருக்கும். இதை இவங்க ஈஸியா செஞ்சிருக்கலாம். ஏன் இவங்க செய்யலன்னு தான் தெரியல. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சென்னையில எப்பேற்பட்ட பொல்யூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்க 2 பஸ்ஸுக்கு நடுவில் மட்டும் போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுந்தரா டிராவல்ஸ்ல ஒரு மாப்பிள்ளைய ரெடி பண்ணுவாங்களே வடிவேலும் முரளியும் சேர்ந்து, அதை மாதிரிதான் ஆகணும். அதை மாதிரிதான் சென்னையில அந்த பொல்யூஷனோட நிலைமையே இருக்கு. அதுவும் இந்த பஸ் பக்கத்துல எல்லாம் போகும்போது உண்மையிலேயே வாழ்க்கையே வெறுத்துரும். எனக்கு பாத்தீங்கன்னா சமீபத்துல தான் அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. அதனாலதான் இப்போ நான் அதை அழுத்தி சொல்றேன். பாப்போம், இன்னும் 2 வருஷம் திமுக ஆட்சி இருக்கு. இந்த 2 வருஷத்துல இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாங்களா அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். பட் தொடர்ந்து பாஜக இது மாதிரியான கேள்விகள் கேட்கறாங்க. ஏதாச்சும் ஒரு கேள்விக்காச்சும் திமுக தரப்புல இருந்து பதில் வரலாம், வந்த பாடுதான் இல்லை. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.